மக்கள் நீதி மையத்தினுடைய வெற்றி வேட்பாளர் அருமை அண்ணன் டி பி செல்வகுமார் அவர்களை ஆதரித்து திரைப்பட நடிகை கஸ்தூரி அவர்கள் இதோ உங்கள் முன்னால் உரையாற்றி இருக்கிறார். மக்கள் நீதி மையத்தினுடைய வெற்றி வேட்பாளர் டாக்டர் கமலஹாசன் அவர்களுடைய ஆட்சி பெற்ற வேட்பாளர் அருமை அண்ணன் டி பி செல்வகுமார் அவர்களை ஆதரித்து இதோ நடிகை கஸ்தூரி அவர்கள் உங்கள் முன்னால் உரையாற்ற இருக்கின்றார்.
எனக்கு தெரிஞ்ச மாதிரியே எனக்கு ஒரு உணர்ச்சி வருது. அதுக்கான காரணம் இந்த பக்கம் நிக்கிற ஜான்சன் அவர்களும் சரி, வெற்றி வேட்பாளர் நமது பி டி செல்வகுமார் அவர்களும் சரி, எனக்கு வந்து பல வருட பல்லாண்டு கால பழக்கம். பொதுவா என்கிட்ட ஒரு கெட்ட பழக்கம் இருக்குங்க, கொஞ்சம் தவறான மனிதர்களா இருந்தா நான் அவங்களோட சகவாசமே வச்சுக்க மாட்டேன். வெட்ட ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு வெட்டிட்டு போயிடுவேன். நல்லவர்கள் மட்டும்தான் நானே தேடி போய் அவங்க கூட நட்புறவு பாராட்டுவேன். அந்த வகையில என்னைக்குமே இழக்கக்கூடாது அப்படின்னு நான் நினைக்கிற ஒரு நல்ல உள்ளம் திரு பி டி செல்வகுமார் அவர்கள். இதை ஏன் உங்ககிட்ட எல்லார்கிட்டயும் நான் இப்ப சொல்றேன்னா, நீங்க இவரை இழந்துடக்கூடாது. கண்டிப்பா இவரை தேர்ந்தெடுத்து கன்னியாகுமரி மாவட்டத்தின் சட்டமன்ற பிரதிநிதியாக நீங்க தமிழக சட்டமன்றத்துக்கு அனுப்பணும். இந்த வருடம் தான் அந்த வாய்ப்பு உங்க எல்லாருக்கும் கிடைச்சிருக்கு. எல்லா தேர்தலையும் இந்த மாதிரி ஒரு நல்ல வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்காது. திருப்பி திருப்பி ஒண்ணு அந்த கழகம் இல்லைன்னா இந்த கழகம், அதிமுக திமுக விட்டா சான்ஸ் சாய்ஸ் கிடையாது. என்னைக்காச்சும் ஒரு நாள் கூட்டணி கட்சியில காங்கிரஸ் வருவாங்க. இதுலயே தான் நீங்க சுத்தி சுத்தி பார்த்துட்டு இருந்தீங்க. அதுல வந்து எப்போ இருக்கிற தொழில் முறை அரசியல்வாதிகளை மட்டும்தான் நீங்க ஓட்டு போடுறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கும். என்ன தொழில் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்களுக்கு தொழிலே வந்து அரசியல் தான், வியாபாரமே அரசியல் தான். அரசியலை வியாபாரமா பாக்குறவங்க. ஆனா செல்வகுமார் அவர்கள் பல்லாண்டு கால பழக்கம் நான் சொன்னேன்ல, இத்தனை வருஷத்துல எனக்கு அவரை பிஆர்ஓவா தெரியும், ஒரு நல்ல மனிதரா தெரியும் முதல்ல, அப்புறம் பிஆர்ஓவா தெரியும், அதுக்கப்புறம் மேனேஜரா தெரியும், அதுக்கப்புறம் தயாரிப்பாளரா தெரியும். புலி படத்துல தளபதி விஜய் அவர்கள் நடிப்பில் உருவான புலி படத்திய முதலாளி, பெரிய ஒரு எல்லாமே பெருசாதாங்க பண்ணுவாரு. நான் ஒரு லிஸ்ட் சொல்றேன், அதை கேக்குறீங்களா? நூத்தி ஐம்பது நாள் கரோனா நேரத்துல நூத்தி ஐம்பது நாள் ஆயிரக்கணக்கானவர்களுக்கு உணவு, பொருள், பணம், தேவைப்பட்டவர்களுக்கு வேலை வாய்ப்பு, இருக்க இடம், இதெல்லாம் ஒருத்தர் கொடுத்திருக்கிறாரு. தேர்தல் வாக்குறுதி மாதிரி இருக்குல்ல, ஆனா இது வாக்குறுதி இல்ல. தேர்தல்லாம் வரத்துக்கு ரெண்டு வருஷம் முன்னாடியே கரோனா நேரத்துல படுற கஷ்டத்தை, மக்கள் படுற கஷ்டத்தை பார்த்து சொந்த காசு செலவு பண்ணி ஒருத்தர் நூத்தி ஐம்பது நாள் எல்லாருக்கும் உணவுல இருந்து வீடு வரைக்கும் கொடுத்திருக்கிறாருன்னா, இந்த மனுஷன் அரசாங்க பிரதிநிதியா உங்களை எல்லாம் வந்து ரெப்ரசன்ட் பண்ற ஒருத்தரா போனாருன்னா என்ன பண்ண மாட்டாரு? ஏற்கனவே பண்ணிட்டாரு. ஸ்கூல் கட்டி கொடுத்திருக்கிறாரு, கிளாஸ் ரூம் கட்டி கொடுத்திருக்கிறாரு, தையல் பயிற்சி வகுப்பு வச்சிருக்காரு, பெண்களுக்கான உதவித்தொகையை கொடுத்துட்டு இருக்காரு. இப்போ வீடு கட்டி வீடு இல்லாதவர்களுக்கு வீடு கட்டி கொடுத்திருக்கிறாரு. கன்னியாகுமரி மாவட்டத்துல அவர் பிறந்த மண் அப்படிங்கிற காரணத்துக்காக அவர் பிறந்த ஊரை சுத்தி படிப்பு பணம். இங்க மக்களுக்கான தேவையான நம்பிக்கைகள், ரெண்டு முக்கியமான நம்பிக்கைகள் இந்து மதம், கிறிஸ்துவம். இடத்துக்கு போயிருக்கேன் நான், அந்த சர்ச்சுக்கு குகை மாதா கோயிலுக்கு போயிருக்கிறேன். ரொம்ப அமைதியான ஒரு இடம், எல்லாரும் போகலாம். இந்த இந்து கோயிலுக்கு திமுகவிலிருந்து திரு ஆஸ்டின் அவர்கள் சிட்டம் எம்எல்ஏ. ஏன் அவர் உங்களுக்கு தெரியலன்னா வந்தாதானே தெரியும். தெரியல உங்களுக்கு. அவருக்கு வந்து நிறைய வேலை இருக்குது. அவர் முதல்ல விஜயகாந்த் கட்சியில இருந்தாரு, அதுக்கப்புறம் எம்ஜிஆர் அதிமுக. இப்படி இருக்குது உங்களுடைய சிட்டிங் எம்எல்ஏ. இந்த மாதிரி இருக்கும் போதுல அதுக்கு எதிராக இப்ப ஏடிஎம்கேல இருந்து தளவாய் சுந்தரம் அவர்கள் நிக்கிறாங்க. அவர்களை வந்து நம்ம பெருசா நான் குறை சொல்லல, ஏன்னா ஏதாச்சும் செஞ்சா அதை வச்சு குறை சொல்லலாம். முயற்சி மட்டும் செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு நம்ம வந்து உற்சாகப்படுத்தணும். அந்த வகையில அவரை நம்ம உற்சாகப்படுத்திக்கலாம். ஆனா பெட்டர் லக் நெக்ஸ்ட் டைம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வெற்றி வேட்பாளர் இங்க இதோ உங்க கண் முன்னாடி நிக்கிறாரு. இதெல்லாம் சொல்றேங்கிறதுக்காக நான் கமல் கட்சி, நான் மக்கள் நீதி மையமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதான் இல்ல. ஆச்சரியம், ஆனால் உண்மை. நான் கமல் கட்சியின் உறுப்பினர் இல்ல. எனக்கும் மக்கள் நீதி மையத்துக்கும் அரசியல் ரீதியான எந்த தொடர்பும் இல்ல. நான் இங்க கட்சிக்காக வரல. கட்சியை மீறி இந்த வேட்பாளரை கன்னியாகுமரி இழக்க கூடாதுங்கிற அந்த ஒரு காரணத்துக்காக இவருக்கு தனிப்பட்ட முறையில நான் பிரச்சாரம் பண்ண வந்திருக்கிறேன். செல்வகுமார் அவர்கள்.